நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் இளம் கன்று மாட்டோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, கொம்பு டைப் மாடு தாங்க. பல்லு 6 பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது ஈத்து கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. அழகிய சந்தனப்பிள்ளை கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. கன்று போட்டு சரியாக ஒரு 4 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு இன்னும் 5 ஒரு 6 ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடு வேணும், ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து தலையீத்திலே ஒரு 11, 12 வரைக்கும் கறந்த மாடு. இந்த இதிலே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மடி செட் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 5 10 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறைய இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட குணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவான குணம் தாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பிடிக்க முடியாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பிடிச்சிக்கலாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஒரு சுத்த செவலையில் ஒரு கரைவர்க்கமான மாடு வேணும், இரண்டாம் ஈத்தில் 6 பல்லில் கிடாரி கன்றோட வேணும், ஆண்கள் மட்டும் தான் பிடிக்க முடியும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 47,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் லிஸ்ட்டில் தான் நாவலில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.